أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நேற்றைய தினம் ஒரு துஆவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை மனனம் செய்யுங்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இந்த எட்டு விஷயங்களை கொண்டு பாதுகாவல் தேடுங்கள். இப்போது இரண்டாவது துஆ. இந்த துஆவை இன்னும் ஆழமாக நாம் பார்க்க வேண்டிய நேரம். இந்த துஆவில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறார்கள். இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது கண்டிப்பாக ஒவ்வொரு நபர்களும் பாதுகாப்பு தேடியே ஆக வேண்டிய விஷயமாகவும் இதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கப்ரி. இப்போ மூன்று விஷயம் இந்த துஆவில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. யா அல்லாஹ், இறை நிராகரிப்பை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அதே போன்று வறுமையை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். கபருடைய வேதனையை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று இந்த மூன்று விஷயங்களை விட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். இப்ப இதுல கபருடைய அதாபை விட்டு நாம் நிறைய முறை பாதுகாப்பு தேடியிருப்போம். இந்த ஃபக்ர் என்று சொல்லக்கூடிய வறுமையிலிருந்தும் சில நேரங்களில் நாம் பாதுகாப்பு தேடியிருப்போம். ஆனால் இறை நிராகரிப்பை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறோமா என்பதுதான் இங்கு கேள்வி. பெரும்பான்மையான மக்கள் இந்த நாலேஜுக்கு இன்னும் போகலன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்ன காரணம் என்றால், இந்த குஃப்ரு என்று இறை நிராகரிப்பு என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை இன்றைய தினத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, குஃப்ரை விட்டு நம்ம ஏன் பாதுகாப்பு தேடணும்? நாமெல்லாம் முஸ்லிம், நாமெல்லாம் முஃமின். இறை நிராகரிப்பை விட்டு பாதுகாவல் தேட வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம தான் முஸ்லீமா இருக்கிறோமே என்று இந்த குஃப்ரை நாம முஸ்லிமுக்கு வெளியே கொண்டுட்டு போய் ஜாயின் பண்ணி வச்சதுனாலதான் இந்த பிரச்சனை. இப்போ இதை சிறிய விளக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறை நிராகரிப்பு, குஃப்ரு, அல்லாஹ்வை மறுத்தல் என்பதை நாம போட்டு வச்சிருக்கிற அந்த லேபிள், அந்த டைரி என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒருவர் அல்லாஹே இல்லை என்று சொல்ல வேண்டும், அல்லது அல்லாஹுக்கு மாற்றமாக வேறு ஒரு கடவுளை இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் தான் அவர் குஃப்ரில் இருக்கிறார், இறை நிராகரிப்பாளராக இருக்கிறார் என்று நாம் ஒரு கணக்கை வச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி அல்ல.
அல்லாஹ்வே இல்லை நேரடியாக கடவுளை மறுத்தால் அதுவும் குஃப்ர் தான். கடவுள் அல்லாஹ் இல்லை, வேறு ஒரு கடவுள் கடவுள் என்று சொன்னால் அதுவும் குஃப்ர் தான். அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையை ஒருவன் மறுத்தால் அதுவும் குஃப்ர் தான். நல்லா கவனிக்கணும். இப்ப பாருங்க எத்தனை காஃபிர்கள் இருக்கிறோம். அல்லாஹினுடைய கட்டளையை ஒருவன் மறுத்தால் அதுவும் குஃப்ர் தான். திரும்ப திரும்ப சொல்றேன், அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையை ஒருவன் மறுத்தால் அதுவும் குஃப்ர் தான். இப்ப இதுக்கு உதாரணம், இப்ப இந்த குஃப்ரில் பல நபர்களால் இருக்க முடியும். எப்படி? அல்லாஹ் இருக்கிறான் என்று ஒருவன் ஏற்றுக்கொள்வார், அல்லாஹினுடைய சில கட்டளைகளை ஏற்று செயல்படுத்துவார், அல்லாஹினுடைய வேறு சில கட்டளைகளை மறுப்பார். இது குஃப்ர், இதுவும் குஃப்ர் தான். அந்த விஷயத்தில் அவர் குஃப்ராக இருக்கிறார், அவர் காஃபிராக இருக்கிறார் என்பதுதான் பொருள். இதற்கு ஒரு சான்று இப்லீஸினுடைய சான்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்லீஸை அல்லாஹு தாலா ஆதமுக்கு சுஜூது செய்ய சொல்கின்றான் அலைஹிஸ்ஸலாம். இப்லீஸ் சுஜூது செய்ய மாட்டேன்னு சொல்லி மறுக்கிறான். இப்போ குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த வரலாற்றில் இப்லீஸ் செய்த சுஜூது செய்ய மாட்டேன் என்று மறுத்ததை தவிர வேறு என்ன காரியம் செஞ்சான்? குஃப்ரு என்று அல்லாஹு தாலா சொல்வதற்கு வேறு எதை அவன் செய்திருக்கிறான்? குர்ஆன் ஃபுல்லா நீங்க தேடி பாருங்க, வேற எந்த பாவத்தையும் அவன் செய்ததாக குர்ஆன் சொல்லவே இல்லை. அங்கு இப்லீஸை பற்றி சொல்லக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய பாவம், சுஜூது செய் என்று அல்லாஹ் சொன்னான், நான் சுஜூது செய்ய மாட்டேன் மறுத்தான், அதை பெருமை கொண்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நான் பல தடவை இதை சொல்லியிருக்கிறேன். எங்கெல்லாம் மறுத்தல் என்று இருக்கிறதோ அங்கெல்லாம் பெருமை என்பது இருக்கும். யார் ஒருவர் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையை ஒரு பகுதியை, அரைவாசியை, முக்கால்வாசியை முழுமையாக எப்படியோ ஒண்ணு மறுக்கிறாரோ அதே லெவலுடைய அளவுக்கு அவரிடத்தில் பெருமை இருக்கிறது என்பது பொருள். ஃபஜ்ரு தொழுகையை தொழ வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒருவர் இல்லை எனக்கு தூக்கம் தான் பெருசு, நான் தூங்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்றாருன்னா இவர் வெறுமனே தொழுகையை விட்டவர் மட்டும் இல்லை, அல்லாஹ்விடத்தில் நேரடியாக அல்லாஹ் சொன்ன கட்டளையை மறுக்கிறார். இந்த நேரத்தில் மறுத்தலுக்கு பின்னால் இவரிடத்தில் குஃப்ரும் இருக்கிறது, அதாவது இவரிடத்தில் பெருமையும் இருக்கிறது. அல்லாஹ் தாடி வைக்கும்படி ஏவி இருக்கின்றான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மிகப்பெரிய சுன்னத்தாக்கி இருக்கிறார்கள். ஒருவர் ஷேவிங் செய்கிறார், இல்ல நான் வைக்க மாட்டேன், நான் ஷேவிங் தான் செய்வேன், நான் சிரைக்கத்தான் செய்வேன் என்று ஒருவர் சொல்கிறார். இவர் நேரடியாக அல்லாஹினுடைய கட்டளையை மறுக்கிறார். அந்த இடத்துல குஃப்ர் இருக்கு. குஃப்ர் மட்டும் இல்லை, அந்த இடத்தில் பெருமையும் இருக்கிறது. இப்ப அல்லாஹ் அப்படிதான் குர்ஆன்ல சொல்றான், இப்லீஸ் மறுத்தான், சுஜூது செய்ய மாட்டேன் என்று மறுத்தான். அதற்கு பின்னால் அவன் மறுத்ததில் பெருமையும் இருக்கிறது. வஸ்தக்பர, அபா மறுத்தான், வஸ்தக்பர பெருமை கொண்டான், வகான மினல் காஃபிரீன் இறை நிராகரிப்பாளர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹு தாலா இப்லீஸை பற்றி சொல்லக்கூடிய இந்த இடத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இப்ப காஃபிரன் அவன் ஆயிட்டான்ல, காஃபிர் என்று இறை நிராகரிப்பாளனாக இப்லீஸ் ஆனதற்கு பின்னாடி அப்பவாவது அவன் அல்லாஹ்வை மறுத்தானா? அப்பவும் மறுக்கல.
அவன் பூமிக்கு வரும்போது அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறான். எப்படி துவா கேட்கிறான்? ரப்புன்னு சொல்லி துவா கேட்கிறான். நல்லா கவனிக்கணும். ரப்பி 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 என்று துவா கேட்கிறான். ரப்பே எனக்கு அவகாசம் கொடு. அல்லாஹை ரப்பாகவும் ஏற்றிருக்கிறான், காஃபிராவும் இருக்கிறான். இப்ப அல்லாஹு தாலாவை ரப்பாக ஏற்று இருக்கிறான். நீ இப்லீஸ் ரொம்ப இல்முடையவன், நல்லா தெளிவு. அல்லாஹ் தான் ரப்பு, அதுல மாற்று கருத்து இப்லீஸ்க்கு கிடையாது. அல்லாஹுக்கு தான் அத்தனை ஆற்றலும் இருக்கிறது, அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ் மறுமையை வச்சிருக்கிறான், சொர்க்கம் நரகம் இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. கியாமத் நாளுடைய விசாரணை இருக்கு, அதுல மாற்று கருத்து இப்லீஸ் இல்லவே இல்லை. இருந்தாலும் மறுக்கிறான், நான் இதை செய்ய மாட்டேன் என்று இப்லீஸ் மறுக்கின்றான். அப்போ இப்லீஸ் காஃபிரானதற்கு பின்பும் கூட அல்லாஹு தாலா இவன் காஃபிராயிட்டான்னு சொல்லி சொல்லியதற்கு பின்பும் கூட அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறான், ரப்பே எனக்கு அவகாசம் கொடு, நான் போவேன், நான் வழி கெடுப்பேன், எனக்கு யுபாசூன் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடு. அல்லாஹு தாலா சொன்னா கியாமத்து நாள் அழிக்கப்படும் நாள் வரைக்கும் தான் உனக்கு அவகாசம், போ அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி அனுப்பியதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு அடியானால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நிலையிலேயே குஃப்ரில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப எத்தனை குஃப்ராலிகள் நம்மில் இருக்கிறோம் என்பதை நாமே பயப்பட வேண்டிய நேரம். எந்த தருணத்தில் நாம் இருக்கிறோம், எந்த கேட்டகரியில நம்ம இருக்கிறோம், எத்தனை அல்லாஹினுடைய கட்டளைகளை புறக்கணிக்கிறோம், நமக்கு சாதகமான எத்தனை கட்டளைகளை ஏற்றுக்கொண்டோம், நமக்கு பாதகமாக கஷ்டமாக தெரியக்கூடிய எத்தனை விஷயங்களை புறக்கணித்துக் கொண்டு வாழ்கின்றோம். இது எல்லாமே சேம் அதே இப்லீஸை போன்ற குஃப்ருடைய விஷயம்தான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல துவா கேட்கிறாங்க. எந்த இடத்திலும் எல்முனை அளவுக்கு கூட நீ என் மீது விதித்திருக்கக்கூடிய கட்டளையை நான் புறக்கணிச்சிடக்கூடாது. நீ எதை எனக்கு சொல்லி இருக்கிறாயோ அது எனக்கு சாதகமாக இருக்கட்டும், பாதகமாக இருக்கட்டும், எனக்கு விருப்பமானதாக இருக்கட்டும், எனக்கு வெறுப்பானதாக இருக்கட்டும், படைத்த ரப்புல் ஆலமீனாகிய நீ அடியானாகிய என் மீது ஏவி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நிச்சயமாக பின்பற்றி அதில் முஃமினாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக இருக்க வேண்டும், காஃபிராக குஃப்ராலியாக நான் இருக்கக்கூடாது என்பதை இந்த துஆவை யார் கேட்கிறா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. இதுதான் ஹைலைட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் குஃப்ர் இருக்கும் என்பதை நம்மளால யோசிச்சு பார்க்க முடியுதா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்காக சொர்க்கம் எழுப்பப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே அல்லாஹ்வை அஞ்சிய மனிதர்களில் முதல் மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களிலேயே அதிகம் அஞ்சுபவன் நான் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட உயர் ரகமான இடத்தை பிடித்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தும் அல்லாஹ்வினுடைய நாட்டப்படிதான் என்பதை உறுதியாக நமக்கு புரிய வைப்பதற்காக நபி அவர்கள் துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் குஃப்ரில் இருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டாவது வல் ஃபக்ரி, வறுமையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இந்த இரண்டுக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது.
யாரிடத்தில் குஃப்ர் இருக்கிறதோ அவரை அல்லாஹு தஆலா வறுமைக்கு உட்படுத்துவான் என்பது ஒரு பொருள். யார் அல்லாஹ்வை மறுக்கிறாரோ மறுப்பவரை அல்லாஹு தஆலா எப்படி ஆகுமாக்கிக் கொள்வான்? அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்தாலும் அதுல சோதனை இருக்கும். யார் அல்லாஹ்வை மறந்துவிட்டு மறுத்துவிட்டு உலகத்திற்கு பின்னால் ஓடுகிறாரோ அவர் செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அவருடைய கண்ணில் அல்லாஹு தஆலா வறுமையை வைத்துக் கொண்டே இருப்பான். இதை பத்தி ஏற்கனவே திர்மிதியினுடைய ஹதீஸ் நம்ம பார்த்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க நினைவு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குஃப்ர் இருப்பவர்களிடத்தில் வறுமை இருக்கும், மனதளவில் இருக்கும். பொருளாதார அளவில் பெரிய அளவில் அவர் செல்வ செழிப்பில் தெரிந்தாலும் கூட மனதளவில் நிம்மதி இல்லாமல் அவர் வறுமையில் தான் இருப்பார். இதை இப்படியே மாத்தி போட்டா யாரிடத்தில் வறுமை இருக்குமோ அவரிடத்தில் குஃப்ர் இருக்கும். இப்போ ஒரு ஒருவருடைய வறுமை, ஏழ்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட விரும்பி கேட்டிருக்கிறாங்க. வறுமைனா எப்படி அப்படின்னா, ஒரு சில மனிதர்களுக்கு எதுவுமே கிடைக்காமல் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் குஃப்ருடைய வார்த்தைகள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆமா, என்னத்தை துவா செஞ்சு என்ன பயன், ஆமா என்னத்தை தொழுது என்னத்தை ஆயிடுச்சு, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஒன்னும் கிடைச்ச பாடில்லை. இதுதான் குஃப்ருடைய வார்த்தை, இதுதான் குஃப்ருன்றாங்க. வறுமை எப்போது தலை தூக்கி ஒரு இடத்தில் ஆட ஆரம்பிக்கிறதோ அதன் மீது அல்லாஹு தாலா தன்னை சோதிக்கக்கூடிய சோதனையின் மீது பொறுத்து கொள்ள முடியாத நபர்கள், பொறுமையாக இருக்க முடியாத நபர்கள் குஃப்ருடைய வார்த்தைகளை பயன்படுத்துவதை நாம் பார்ப்போம். அதாவது வறுமையில் அவர்கள் போக போக அந்த அல்லாஹ்வுக்கு கூட என் மேல கண் இல்லை, அந்த அல்லாஹ்வுக்கு கூட என் மேல இரக்கம் இல்லை, அவன் அவனுக்கு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவன்லாம் நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், ஆனா நான் தான் இப்படி இருக்கிறேன், நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கிறது இல்லை எனக்குன்னு சொல்லி பார்த்து, இது எல்லாமே குஃப்ருடைய வார்த்தைகள். அல்லாஹினுடைய விதியில் அல்லாஹினுடைய விஷயத்தில் தலையிட்டு ஒரு மனிதர் அல்லாஹ்வை புறம்பாக பேசுகிறார் என்பதனுடைய இந்த பொருள். அப்ப குஃப்ர் எங்கிருக்கிறதோ அங்கு வறுமை இருக்கும், வறுமை எங்கிருக்கிறதோ அங்கு குஃப்ருடைய வார்த்தைகள் சொல்லக்கூடிய நபர்கள் இந்த பட்டியலில் வருவார்கள். அல்லாஹு தாலா இந்த இரண்டை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். இதனுடைய முடிவு என்னவாக இருக்கும்? கபரிலே வேதனை செய்யப்படுவார். யார் குஃப்ரிலே இருப்பாரோ, யார் வறுமைக்கு மாறி குஃப்ருடைய வார்த்தையை பேசுவாரோ, இந்த இரண்டு தான் இவருடைய வாழ்க்கை மொத்தமாக இருந்தால் கடைசியாக அவர் சந்திக்கக்கூடிய பர்சகிலே அல்லாஹினுடைய வேதனையை கபரிலும் சுவைப்பார், மறுமையிலும் சுவைப்பார் என்பதுதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய அதாபை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். இதனுடைய பொருள் எழுதப்பட்டிருக்கிறது. சுனன் நஸயில் உடைய ஹதீஸ் அந்த ஆதாரமும் போட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப எளிமையான சுருக்கமான துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ அதாபில் கப்ரி. இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்யுங்கள். இந்த மூன்றாவது துஆ, இந்த துஆவை பொறுத்த மட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய துஆவிலே அதிகமாக கேட்ட துஆக்களில் இந்த மூன்றாவது துஆவும் ஒன்று. நான்கு விஷயங்களை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே பாதுகாவல் தேடுகிறார்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு அடியார்களும் இந்த நான்கு விஷயங்களை விட்டும் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். இதனுடைய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்விலே நடக்கக்கூடிய சோதனையோ கஷ்டமோ நெருக்கடியோ எதுவாக இருந்தாலும் அதை நீக்குவதற்கான ஆற்றல் படைத்த ரப்புல் ஆலமீனிடமே இருக்கிறது என்பது ஒரு புறம். மற்றொன்று, இது போன்ற சோதனைகள் அல்லது கஷ்டங்கள் நெருக்கடிகள் நாம் இஸ்லாமிய நெறி நெறிமுறைப்படி வாழ்வதை விட்டு நம்மை பிறலச் செய்துவிடக்கூடாது, நம்மை திருப்பி விடக்கூடாது. இதில் மிக கவனமாக இருப்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த துஆவை கேட்டிருக்கிறார். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு நான்கு விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே சொல்லுகின்றார்கள். மின் ஜஹதில் பலா, மின் ஜஹதில் பலா என்றால் பலானா நமக்கு தெரியும் சோதனை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஆழமா கேட்கிறாங்க. ஜஹதில் பலா, ஜஹதில் பலா என்றால் கடுமையான சோதனை. அந்த சோதனையிலிருந்து மீளவே முடியாத அளவிற்கான சோதனை. அந்த சோதனை தங்களுடைய உடலையும் தங்களுடைய மனதையும் தங்களுடைய நினைவாற்றலையும் மூளையும் மழுங்கடிக்கக்கூடிய அளவுக்கான சோதனை. இப்ப இப்படி ஒரு மனிதருக்கு சோதனை இருந்தால் அல்லாஹினுடைய முற்றிலும் கட்டுப்பட்ட அடியானாக அவரால் எப்படி இருக்க முடியும்? அதில் கோளாறு ஏற்பட ஆரம்பித்து விடும். அதனால அல்லாஹ் கிட்ட நபி அவர்கள் துஆ கேட்கிறாங்க, மின் ஜஹ்தில் பலா, கடுமையான சோதனையிலிருந்து நீ எனக்கு பாதுகாப்பு கொடு. இத அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனத்துல இருவிதமா அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித்தரான். யா அல்லாஹ், முன்னோர்களின் மீது ஏற்படுத்திய சோதனை மாதிரி எங்களுக்கு நீ ஏற்படுத்திராத. ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்களுடைய முன்னோர்களின் மீது நீ ஏற்படுத்திய சோதனையை போன்று எங்கள் மீது ஏற்படுத்தாது, நாங்க ரொம்ப பலவீனமானவங்க. இது இது ஒண்ணு. அந்த சோதனையை அல்லாஹ் மறுபடியும் ரெண்டாவது அடிப்படையில சொல்லித்தரான். ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி, நாங்கள் தாங்க முடியாத அளவிற்கு சோதனை எங்களுக்கு கொடுத்துறாது. எங்களுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு, நாங்க ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்க, எங்களுடைய பலவீனம் என்பது ரொம்ப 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 பலவீனத்துல இருக்கிறோம். நாங்க தாங்க முடியாத அளவுக்கு சோதனை எங்களின் மீது இருந்தது அப்படின்னா நாங்க என்னைக்காவது இஸ்லாத்தை விட்டு திரும்பிட போறோம், அல்லது இஸ்லாத்திற்கு புறம்பான விஷயத்துல போயிட போறோம், அல்லது நீ இதை தான் செய்யணும்னு சொல்லி சொல்லி இருக்கும் போது அதுக்கு மாற்றமானது ஏதாவது இந்த சோதனை எங்களை திருப்பிட போது அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட நிலைக்கு எங்களை ஆளாக்கிறாத. எங்களுடைய சோதனை எப்படி இருக்கணும்னா எங்களுடைய ஈமானை அதிகரிக்கிற மாதிரி இருக்கணும். எங்களுடைய சோதனை உன் பக்கம் நெருக்கி வைக்கும்படியா எங்களுடைய சோதனை இருக்கணும். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சோதித்தான், அது மிகப்பெரிய சோதனை. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான் இன்னும் இன்னும் அதிகமாகி அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருந்தார்கள். இன்று வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் ஒட்டுமொத்த நபர்களுக்கும் சோதனை வந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று நீங்கள் இருந்து காட்டுங்கள் என்ற முன்மாதிரியை அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தை அல்லாஹ் பெருமையோடு பேசுகின்றான். அவர்களுக்கு கொடுத்த அந்த நோய் உலகத்தில் அது போன்று யாருக்கும் இல்லை, நாம் அவர்களை பொறுமைசாலியாக பெற்றுக்கொண்டோம் சொல்லி அல்லாஹ் பேசுறான். இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனையை ஒரு புறம் பேசுறான் அப்படின்னா, பொறுமைசாலிகளிலும் மிகப்பெரிய பொறுமைசாலியாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி சோதனை என்று வந்தால் அது எங்களை உன் பக்கம் திருப்பக்கூடியதாக இருக்கணும், எங்களுடைய ஈமானை அதிகரிக்கக்கூடிய சோதனையா இருக்கணும், உன் பக்கம் அதிகம் அதிகமாக திரும்பக்கூடிய ஈமான் அதிகரிக்கக்கூடிய சோதனையா இருக்கணுமே தவிர இதிலிருந்து திசை திருப்பக்கூடிய சோதனையாக ஒருபோதும் எங்களுடைய சோதனை இருந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அளவுக்கு அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். மின் ஜஹ்தில் பலா, கடுமையான சோதனையிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடு. அதே போன்று இரண்டாவது வதரகி ஷகா. வதரகி ஷகா என்றால் அழிவு வருவது மட்டுமல்ல, அழிவில் வீழ்ந்து விடுவது. வதரகி ஷகா, அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அழிவில் வீழ்வதை விட்டு நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். ஒரு அழிவு வருது, அதுல வீழ்ந்து என்னுடைய வாழ்க்கையே நாசமா மாறி போய் அதிலிருந்து மீளவே முடியாத அளவிற்கு அந்த கெட்ட விஷயத்திலே நான் முடிஞ்சு போற மாதிரி இப்படி ஒரு லைஃப் ஆயிடக்கூடாது. வதரகி ஷகா. பல நபர்களை அல்லாஹு தாலா நமக்கு முன்மாதிரி ஆக்கி வைத்திருக்கின்றான். ஃபிரௌனுடைய வாழ்க்கை கடைசி நேரத்துல அவன் ஈமான் கொண்டான், கலிமா சொன்னான். ஆனால் அவனுடைய அழிவு அந்த கலிமாவை காப்பாற்றல. அவனுடைய அழிவு எதுவோ அது நிரந்தரமாச்சு, அதுல இருந்து அவனால மீண்டு வர முடியல. இப்படி எத்தனையோ நபர்களை அல்லாஹு தாலா அவகாசம் கொடுத்து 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 கடைசியில் அழிக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் மீள முடியாத அளவிற்கு அவர்கள் நொந்து குஃப்ரிலேயே இறந்து போனதை நாம் பார்க்கின்றோம். இதை அல்லாஹு தாலாவிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். பனி இஸ்ரவேலர்களுடைய சமூகம் இதற்கு சிறந்த சான்று. அவர்களை உலக மக்கள் அத்தனை நபர்களையும் விட நாம் சிறப்பாக்கி வைத்திருந்தோம். யா பனி இஸ்ராயீல் அஸ்குரு நிஅமதியல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபல்லல்துக்கும் அலல் ஆலமீன். அகில மக்கள் அத்தனை நபர்களையும் காட்டிலும் நான் உங்களை சிறப்பாக்கி வைத்திருந்தேன் என்று அல்லாஹு தஆலா இஸ்ரவேலர்களை குறிப்பிடுகின்றான். ஆனால் அவர்களுடைய அழிவு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எனி டைம் அழிவு, அழிவு, அழிவு. கடைசியாக அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் மக்தூபி அலைஹிம், மக்தூபி அலைஹிம், அல்லாஹுடைய கோபப்பார்வை அவர்களின் மீது இருக்கிறது. அல்லாஹுடைய கோபப்பார்வையை கியாமத் நாள் வரைக்கும் சுமந்து கொண்டே வாழ்வதென்பது எவ்வளவு பெரிய அழிவு. பின்பு மறுமை நாளில் அங்க நரகத்தில் அவர்களுடைய வேதனை எப்படி இருக்கும். வலல்லாலீன், ஒரு பாதையை நாம் காட்டினால் வழி தவறி அவர்கள் போய்விட்டார்கள். தவறான வழியிலேயே இதுதான் எங்களுடைய சரியான வழி என்று வாழ்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய ஒரு அழிவுக்குள்ளாக்கும். இப்ப இது போன்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். அழிவில் வீழ்வதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். அதே போன்று விதியின் கேடு, வசூஇல் கலா, மூன்றாவது விதியின் கேடு, கெட்ட விதி என்னை வந்து மாற்றிவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க, ஒரு மனிதர் சொர்க்கம் செல்வதற்கான எல்லா நற்காரியங்களையும் செய்வார். அவருக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு ஜான், ஒரு முழம், ஒரு அடிதான் மீதம் இருக்கும். இந்த அளவிற்கு சொர்க்கத்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் திடீரென்று நரகத்திற்கான ஏதோ ஒரு பாவத்தை செய்து அவர் நரகத்திற்குள் நுழைவார். ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி திருப்பிடிச்சு பாருங்க வாழ்க்கையை, அவருடைய லைஃபை அவர் தேடிக்கொண்டார். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா நபி அவர்கள், நாம் ஏதேனும் ஒரு பாவம் செய்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். தௌபா செய்யாமல் நாம் மௌத் ஆகிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம், அல்லாஹ் நாடினால் தண்டிக்கலாம். தௌபா செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா கண்டிப்பாக மன்னிப்பான். அவனுடைய தௌபாவினுடைய வாசல், அவனிடத்திலே கருணையின் வாசல் மிக விசாலமானதாக இருக்கிறது. ஒரு அடியான் பாவம் செய்து விட்டால் நிச்சயமாக மனமுருகி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அடியார்களுடைய விஷயத்தில் ஏதேனும் தவறு செய்திருந்தால் கண்டிப்பாக மௌத்துக்கு முன்னால் அவர்களிடத்திலே மன்னிப்பை கேட்டு அதை சரி செய்துவிட வேண்டும். அல்லாஹ்வை நாளை மறுமையில் சந்திக்கும் போது சரியான முறையில் அவனுடைய பொருத்தத்திற்கு உள்ளானவர்களாக நாம் சந்திக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே சாமிரி என்று ஒருவன் இருந்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று வருவதற்கு முன்னால் காளை கன்றை கடவுளாக்குவதற்காக அவன் சில வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டான். இப்ப முடிஞ்சதுக்கு பின்னாடி மக்கள் வந்து பாக்குறாங்க, காளை கன்றை கடவுளா எடுத்துக்கிட்டாங்க. பார்த்ததுமே வந்தது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கோபம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை பிடிச்சு கேட்கறாங்க. கடைசியா சாமிரி கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூடிய நேரத்தில், இந்த ஊரை விட்டே நீ போயிடு, அல்லாஹுடைய சாபம் உனக்கு உண்டாகட்டும், இங்கே இருந்து கிளம்பு அப்படின்னாங்க. கடைசியாக அவன் காட்டில் சென்று வாழ்ந்தான். அவனுக்கு கடுமையான நோயை அல்லாஹு தாலா கொடுத்து விட்டான். இவனும் யாருக்கு பக்கத்திலும் செல்ல முடியாது, யாரும் இவனுக்கு பக்கத்திலும் வர முடியாது. அப்படி வந்தால் மௌத்தாகி விடுவான். இந்த நிலைக்கு தள்ளப்பட்டு வாழ்ந்தான். கடைசியில் அவன் குஃப்ரில் இறந்து போனான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் பல்ஆம் பின் பாஊரா என்று ஒருவர் இருந்தார்.
அல்லாஹு தாலா இஸ்முல் ஆலம் என்ற மகத்தான ஒரு விஷயத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தான். அவர் துஆ செய்தால் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படும். இவ்வளவு பெரிய அங்கீகாரம், இவ்வளவு பெரிய விஷயத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தான். ஒரு கட்டத்தில் இந்த உலகத்தினுடைய நப்பாசைக்காக, பொண்ணுக்காகவும் பொருளு பொருளுக்காகவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே அவர் கையேந்தினார். அந்த துவா மறுக்கப்பட்டது, அந்த துவா நிறுத்தி வைக்கப்பட்டது. இருந்தாலும் அவர் திருந்தி இருக்க வேண்டும். மீண்டும் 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 மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அவர் துஆ செய்தார். பின்பு கடைசியில் அல்லாஹு தாலா அவரை ஒரு நாய்க்கு ஒப்பாக்குகின்றான். எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் அல்லாஹ்விடத்தில் இருந்தவர், அவருடைய கெட்ட விதி அவரை திருப்பியது. அவர் குஃப்ரிலே வஃபாத்தானார். அல்லாஹ் மன்னிக்கட்டும், நாளை மறுமையில் நரகவாதியாக இருப்பார். எப்படி இருந்தவர்? ஊரிலேயே அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படும் என்று இருந்தவர் நாளை நரகவாதி என்றால் எப்படிப்பட்ட நிலை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இந்த இடத்தில் கேட்கிறார்கள். வசூஇல் கலா, கெட்ட விதியை விட்டு நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். இதை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நான்காவது வஷமாத்தத்தில் அஅதா, என்னுடைய பகைவர்கள் என்று யார் இருக்கிறார்களோ, இது மார்க்க அடிப்படையில். நீங்க பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அவரெல்லாம் பகைவர்கள் கிடையாது. மார்க்க அடிப்படையில் மார்க்கத்திற்கு பகைவர்கள் நல்ல முஃமினுக்கும் பகைவர்கள். நல்ல முஃமின்களுக்கு யார் பகைவர்களாக இருப்பார்களோ அவர்கள் மார்க்கத்திற்கும் பகைவர்கள். ஏன்னா ஒரு முஃமின் மார்க்க விஷயத்தை தான் செய்வார். அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாலுக்கும் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களுக்கெல்லாம் யார் விரோதியோ அவர் அல்லாஹுக்கும் விரோதி என்று அல்லாஹ் பேசுறான். ஜிப்ரீலுக்கு யார் விரோதியோ அவர், ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முஃமின். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு மாற்றமானதை சொல்ல மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். எனவே இந்த இடத்தில் ஆதா என்றால் விரோதிகள் என்றால் அது யாரை குறிக்குதுன்னா மார்க்கத்தின் விரோதிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரோதிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் எப்படி வாழ்ந்தார்களோ அதை அப்படியே கடைபிடித்து வாழக்கூடிய முஃமின்களுடைய விரோதிகள் அல்லாஹ்வுடைய விரோதிகள். இப்ப இப்படிப்பட்டவர்கள் எனக்கு ஏற்படக்கூடிய சோதனையின் மூலமாக அவர்கள் என்னை பார்த்து சிரிப்பார்களே, அந்த பகைவர்கள், அந்த எதிரிகள், விரோதிகள் என்னை பார்த்து சிரிப்பார்களே, அப்படிப்பட்ட விஷயத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். வஷமாத்தத்தில் ஆதா, எனக்கு ஏற்படக்கூடிய சோதனையின் மூலம், கஷ்டத்தின் மூலம் எதிரிகளுக்கு ஒரு சோ எதிரிகளுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும் என்றால் அந்த சந்தோஷத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். எனக்கு ஏற்படக்கூடிய பலவீனம் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடாது. இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்ற இந்த விஷயத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். ஒவ்வொரு நபர்களும் இதை விட்டு நாமும் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதில் ஒட்டுமொத்த விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கியிருக்கிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.